ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்திருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஆண்டாக பிறந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்கு. ஸோ சூரியன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து பாரபட்சம் பார்க்காம ஒளியை கொடுக்கக்கூடியவர். பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில வருடத்தினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்கு? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது நடந்து முடிஞ்சிருந்தாலுமே கூட அதனுடைய தாக்கமானது இன்னும் ஒரு சில நாட்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஸோ அதனுடைய அடிப்படையில் என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது, கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான வாழ்க்கை சூழ்நிலைகளில் நீங்கள் இனி வந்து வாழ போறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களோட இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. அவருடைய அம்சத்தில் இந்த ஆண்டு பிறந்திருக்கு அப்படிங்கும் பொழுது எல்லா ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலன்கள் இருக்கும். ஸோ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலையாவது கண்டிப்பாக அதிர்ஷ்டமும் வந்து காத்துட்ருக்குன்னு தான் சொல்லணும். என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அதிர்ஷ்டத்தின் பேர்லையாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்க போகுது. அதில் நம்ம இந்த பதிவில் கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த வாழ்க்கை வேற, இனிமேட்டுக்கு நீங்கள் வாழ போகிற வாழ்க்கையே வேற அப்படின்னு தான் சொல்லணும். ராஜ வாழ்க்கை வாழ போகிறீங்க அப்படின்னு கூட எடுத்துக்கோங்களேன். ஏன்னா இவ்வளோ காலமாக நீங்கள் பணம் காசுக்கு நிறைய தட்டுப்பாடுகளை பார்த்துருப்பீங்க, நிறைய கடன் பிரச்சனைகள், எதையுமே வந்து கட்ட முடியாமல் நம்மக்கிட்ட கையில் வச்சுருந்த சின்ன சின்ன பொருட்களை கூட போய் நீங்கள் அடமானம் வச்சுருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க வந்து பார்த்துருக்கணும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய கடைசி அத்தியாயமானது நடந்துட்டு இருந்தது. ஸோ இந்த முடியக்கூடிய ஒரு தருணம் தான் இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி முழுமையாக வந்து விலக போகுது. ஸோ அதனால் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஜனவரிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஜனவரி டு டிசம்பர் வரைக்குமே உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ இந்த ஒரு நிலையில் கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு நல்ல உயரிய எண்ணம் கொண்டவர்கள் தான் கும்பராசிக்காரங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும், நமக்கு இருக்கா இல்லையாலாம் பார்க்கவே மாட்டாங்க. எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும், யாருக்கும் எந்த ஒரு உதவியும் கேட்டால் கேட்ட உடனே வந்து செஞ்சிடணும் அப்படின்ற மனப்பான்மை நிறையவே வந்து இவங்கள்ட்ட இருக்கும். ஸோ இப்போ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்த ஜனவரியில் என்ன மாதிரியான ஒரு எண்ணங்கள் உருவாகி இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக ஸ்டார்டிங்லேருந்தே அவங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும். ஸோ அனுபவ அறிவை வந்து இனிமேட்டுக்கு வந்து நீங்கள் செயல்படுத்துவீங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள், காயங்கள் எல்லாத்துலேயும் இருந்து ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அனுபவத்தை வந்து கற்றுட்டு இருந்திருப்பீங்க. இனி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பயன்படுத்தி உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து நகர ஆரம்பிப்பீங்க. ஸோ உங்களுடைய கடந்த கால கஷ்டங்கள் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் இருந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுடைய லட்சியங்கள், கனவுகள், ஆசைகள் இதெல்லாம் நிறைவேற்றிக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன முயற்சிகளை வந்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக எடுப்பீங்க. அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கான நல்ல ஒரு பாதை இருக்குது, தெளிவான பாதை இருக்குது. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல், சிக்கலும் இல்லாமல், தடையும் இல்லாமல், யாரோட குறுக்கீடும் இல்லாமல் நல்லபடியாக நீங்கள் வந்து முன்னேற்றம் அடைய முடியும் சமூகத்தில். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குன்னு உரிய அந்தஸ்துகளானது கிடைக்கும். ஏன்னா சமூகத்தில் அந்தஸ்து கிடைக்கணும் அப்படின்னா நம்முடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கணும். இப்போ உங்களுடைய செய்கைகள் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், எல்லாருக்கும் வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதனாலேயே உங்களுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா மலமலன்னு அப்படியே வந்து உயர்ந்துடும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த டைம் உங்களுக்கு நடக்க இருக்குது. ஏன்னா குருவினுடைய சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். கும்பராசிக்கு ரெண்டு மற்றும் பதினோராவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மே மாதம் ரெண்டாம் தேதி வரைக்குமே அஞ்சாவது வீட்டில் தான் இருப்பார். ஸோ ஜூன்லேருந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆறாம் வீடான ருணு ரோக சஸ்திருஸ்தானத்துக்கு வந்து மாறிடுவார். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு குருவினுடைய பார்வை உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஜனவரி மாதத்துல இருந்து உங்களுக்கு மே மாதம் வரைக்குமே சூப்பராக இருக்குது. ஸோ சுபகாரியங்கள் நிறைய கைகூடி வருங்க. சொல்லப்போனால் இந்த பௌர்ணமியிலிருந்தே இதற்கான மாற்றங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வங்கள் அப்படின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள வழிபாடு செய்துட்டு உங்களுடைய விஷயங்களை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய க்ரோத் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். யாராலையும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சிகளை வந்து பார்ப்பீங்க. ஸோ எதையெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே இனி வந்து மீட்டெடுத்துடுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சர்வசாதாரண ஒரு விஷயமா இருக்கும். ஸோ திருமணம், குழந்தை பாக்கியம் இது மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கீங்க, தடைகளை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுவுமே விலகிடும். ஏன்னா உங்களுக்கு இப்போ பரிபூர்ணமாக குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். கும்பராசிக்காரங்க யாராக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்ததுலேயே இப்போலேருந்தே பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல டைமிங் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க. உங்களால் முடிந்த விஷயங்களை குலதெய்வ கோவிலில் வந்து செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப அற்புதமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைத்தா மட்டும்தாங்க நம்ம இஷ்ட தெய்வத்தின் கூட நமக்கு அருள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முதல்ல நமக்கு வேண்டியது குலதெய்வத்தினுடைய அருள் தான். அதாவது இப்போ உங்களுக்கு தாராளமாக வந்து கிடைக்க போகுது. குறைஞ்ச சம்பளத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க கூட இப்போ அதிக சம்பளத்துக்கு நீங்கள் வேலைக்கு போவீங்க. ஸோ நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, தொழில் செய்யக்கூடியவர்கள் இப்படி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். லாபம் நிறையவே வந்து கிடைக்கும். புதுசாக வந்து வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேலை இல்லாதவங்களும் வேலை கிடைக்கும். வேலைக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வேலை கிடைக்கும். நல்ல வருமானம் உயரும்.
நிரந்தரமே இல்லாமல் நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, ஒரு டெம்பரரியாக தான் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா கூட அந்த பணி உங்களுக்கு இப்போ நிரந்தரமாக்கப்படும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். நீங்கள் வந்து இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினச்சிருக்கவே மாட்டீங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது. வீணாக அப்பப்போ அலைச்சல் இருக்கும். ஸோ அந்த அலைச்சலை முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்துக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது கிடையாது. இது வரைக்கும் இருந்த அளவுக்கு இல்லாமல் இனி வந்து உங்களுடைய செலவுகள் அப்படின்றது அப்படியே வந்து குறைய ஆரம்பிக்கும். சேமிப்பு அப்படின்ற ஒன்று உங்கள் கையில் இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் இனி வந்து அப்படி நல்ல ஒரு சேமிப்பானது உங்களுக்கு வந்து உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ, எதெல்லாம் வந்து சமாளிக்க முடியாமல் கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே வந்து இப்போ வந்து சமாளிச்சிடுவீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மறையான முன்னேற்றங்கள் தான் இனிமேட்டுக்கு இருக்க போகுது. ஸோ கும்பராசிக்காரங்க யாராக இருந்தாலும் இனி வந்து பயப்படாதீங்க. ஸோ எல்லாம் தாண்டி இனி சாதிக்கக்கூடிய காலம். மறைமுக எதிர்ப்புகள் இருக்குது, போட்டிகள் இருக்குது அப்படின்னாலுமே கூட அதெல்லாம் வந்து நினச்சி பயப்படாதீங்க. என்னதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே கூட அப்பப்போ சின்ன சின்ன சிக்கல்கள், தடைகள் இதெல்லாம் வரும் தான். ஆனால் அதெல்லாம் பார்த்து எப்போதுமே வந்து கலங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இறுதியில் வெற்றி உங்களுக்கு தான் இருக்க போகுது. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எப்போதும் போல் நார்மலாகவே இருங்க. ஸோ கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம்தான் வந்து இருக்கும். பணப்பற்றாக்குறையால் கூட நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம், நிறைய அவமானங்களை பார்த்துருக்கலாம். இப்போ ஆனால் எல்லாம் மறைய போகுது. ஸோ இனி நீங்கள் நாலு பேருக்கு வந்து பண உதவி செய்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஸோ தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். எதுவுமே வந்து பிரச்சனை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்கக்கிட்டையும் அப்படிதாங்க, அன்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். ஸோ இவ்வளோ நாளாக கூட உங்களுக்கு அன்பு ஆதரவெல்லாம் வந்து இல்லாமல் போயிருக்கும். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய நல்லதுமே கூட நாலு பேருடைய மத்தியில் தவறாக தான் தெரிஞ்சிருக்கும். உங்கள் மேலே எல்லாத்துக்குமே ஒரு தவறான அபிப்பிராயங்கள் உருவாகியிருக்கும், மனஸ்தாபங்கள் உருவாகியிருக்கும். ஆனால் இது எல்லாத்தையுமே கலைக்கக்கூடிய பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் இனிமேட்டுக்கு நடந்துக்கக்கூடிய செயல்கள், நீங்கள் செய்யக்கூடிய நல்லது, இது எல்லாத்தையுமே வச்சு உங்களோட உங்கள் மேலே ஏற்பட்ட கரையை நீங்கள் தான் வந்து துடைக்கணும். ஸோ இதுக்காக வேறு யாரும் வரப்போகிறது கிடையாது. ஸோ அந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்து செய்யுங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இனி அதெல்லாமே கூட மாறுங்க, நல்லா வந்து மாற ஆரம்பிச்சிடுவாங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. ஏன்னா கும்ப ராசிக்காரங்களுடைய அதிபதியே சனி பகவான் தான். அவர் வந்து இந்த டைமில் உங்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. ஸோ இது வரைக்கும் வெளியில் தெரியாமல் இருந்த உங்களுடைய திறமைகளை கூட வெளிக்கொண்டு வந்துடுவார். உங்களுடைய திறமைகளுக்கான அங்கீகாரம் வாங்கி கொடுப்பாரு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்ல டேலண்டோட பர்சனாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. இப்போ அப்படிலாம் இல்லாமல் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், இதனால் பாராட்டுக்கள் கிடைக்கும். நீண்ட வருடமாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல செய்தி இப்போ உங்களுக்கு வந்து காத்துட்ருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்கள் உங்களுக்காக இருக்குது.
இதுதான் அதுதான் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக என்னதான் சொல்லிட்டு இருந்தாலுமே கூட ஒட்டு மொத்தமாக கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய விஷயங்கள் நடக்க போகுது. புதுசாக நிறைய சாதனைகளை வந்து படைப்பீங்க. நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பிறரும் பார்த்தீங்கன்னா பொறாமப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி, எப்படி இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு வளர்ச்சி கிடைச்சிது அப்படின்னு எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம், குழப்பம் இதெல்லாம் கூட ஏற்படும். ஸோ இதனால் உங்களுக்கு கவலைகள்லாம் எதுவும் வேண்டாங்க. பணவரவும் எந்த குறையும் இல்லாமல் இருக்கும். ஸோ தேவையில்லாத பிரச்சனைகள் அப்பப்போ உங்களுக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் போய் அதில் இன்வால்வ் ஆகிக்காதீங்க. உங்களுக்கு அது வந்து தேவையில்லாதது, அனாவசியமானது அப்படின்னு தெரியுது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் ஒதுங்கிக்கணும். நிதி சார்ந்த விஷயங்கள்லையும் அப்படி தான், யாரையுமே வந்து நம்பாதீங்க. எல்லாருமே வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை உங்களோடய வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி செஞ்சீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஆபத்தாக போய் முடிஞ்சிடும். ஸோ இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய அருளால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் வந்து விலக ஆரம்பிச்சிடும். துக்கங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே விலகும். ஸோ திருமண தோல்வியில் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ அதே மாதிரி கல்வி பயிலக்கூடியவர்களுக்கும் அப்படி தான், கல்வியில் நல்ல வெற்றிகள் இருக்குது. தாய் வழி சொத்து, பூர்வீக சொத்து, கட்டடம், நிலம் இதில் இருந்த தகராறுகள் எல்லாமே கூட சரியாக போயிடும். ஸோ புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் வாங்குவீங்க. உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் கண்டிப்பாக இந்த முறை வந்து குலதெய்வத்தை ஒரு முறை போய் தரிசனம் செய்துட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்குரிய
அற்புதமான காலம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய அருளாசியோட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ராகுவும் கேதுவும் கூட உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கிறாங்க. ராகு மட்டும் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பாங்க. ஸோ அதனால் அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு தேவையில்லாத சிக்கல்கள் எல்லாம் மாட்டிக்காதீங்க. உங்களுடைய வேலைகளை நீங்கள் சரியாக செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும், சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது.
மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் விலகிறதுக்கு வராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.